உங்களுடைய சபை முதலாவது உங்களுடைய குடும்பம். அந்த குடும்பத்திற்கு நீங்க தான் பாஸ்டர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம ஊழியம் செய்ய போகிறோம் என்று சொன்ன உடனே நம்ம கண்ணு முன்னாடிக்கு வந்து நிற்கிறது வந்து ஒரு கிராம ஊழியம் இல்லை. அந்த தெரு முனையில நின்று நான் Jesus வை பற்றி நாலு பேருக்கு சொல்லணும், இல்லை நான் நாலு ட்ராக்ஸ் கொடுக்கணும். அந்த பியூட்டிஃபுல் அனுபவம் அதெல்லாம். கிராம ஊழியங்கிறது ஒரு அழகான அனுபவம். ஒரு ஒரு பேண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு டேம்பரின் எடுத்துக்கிட்டு அந்த தெரு ஃபுல்லாக பாடிக்கிட்டே போவோம். வருவாய் தருணம் இதுவே. இல்லை, அது ஒரு அற்புதமான ஊழியம். என்னுடைய தகப்பனார் அந்த அந்த கிராம ஊழியத்தில் அதிகமாக எங்களை ஈடுபட வச்சார். ஊழியம்னா என்ன எங்களுக்கு தெரியாது. பத்து வயசு எட்டு வயசுலாம் காடு மலை நடக்க நடக்க விட்டு ஆற்றை கடக்க வச்சு அப்படிலாம் எங்களை கொண்டு போய் கிராம ஊழியம் செய்ய வைத்தார். நமக்கும் இப்போ ஒரு கிராம ஊழியம் என்று சொன்னாலே நான் ஊழியக்காரன் என்று நமக்கு நினைப்பு வந்த உடனே நாம் செய்கிறோம். நான் எங்கே போய் ஊழியம் செய்யணும்? கிராமத்துக்கு போய் செய்யணும். இன்னும் கொஞ்சம் நேரம் முன்னாடி எடுத்து சொன்னோம்னா நம்ம இந்த ஜெம்ஸ் மாதிரி ஊழியங்களெல்லாம் நீங்கள்லாம் மிஷினரியா பீகாருக்கு வந்துருங்க, ஒரிசாக்கு வந்துருங்க, இல்லை நம்ம நார்த் இந்தியா ஊழியம் இல்லை ஊழியம் நான் பாஸ்டர் நான் ஊழியம்னா ஒரு கிராமம் ஞாபகத்துக்கு வருது, இல்லைன்னா நார்த் இந்தியா ஞாபகத்துக்கு வருது. சமீபத்தில் நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். அவர் சொன்னார், நீங்கள் யாரும் வராதீங்க சொல்லிட்டார். அவர், நீங்கள் யாரும் வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் அங்கே வந்து பிரிவினையை உண்டாக்கிறாதீங்க, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்களால் முடிந்த உதவியை மட்டும் செய்யுங்க, நாங்கள் அங்கே இருக்கிற மக்களை வச்சு அங்கே நாங்கள் ஊழியம் செஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம நார்த் இந்தியாவுக்கும் போக முடியாது. அப்போ எந்த கிராமத்துக்கு போய் ஊழியம் செய்கிறது? நாம் ஊழியம் செய்ய வேண்டியது முதலாவது நம்முடைய குடும்பத்தாருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை ஒரு சொல்லுங்க, நான் ஊழியக்காரன், முதலாவது என்னுடைய ஊழியம் என் குடும்பத்தாருக்கு.
நான் ஊழியக்காரன், முதலாவது என்னுடைய ஊழியம் என் குடும்பத்தில்.